நடந்து முடிந்த குரூப் ஒன் தேர்வுக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ டிஎன்பிஎஸ்சியினுடைய இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. இதில் எத்தனை கேள்விகள் வந்து தவறாக இருக்குது, வல்லுநர் குழுவுக்கு முன்னாடி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுடைய ஆன்சர் சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பாருங்கள். இருநூறு கேள்விகளுக்கு எவ்வளவு மதிப்பெண்கள் உங்களுக்கு இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ அஃபிஷியல் கீழே வருது அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு அஃபிஷியல் ஆன்சர் கீழே மேக்ஸ்க்கான எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே கொடுத்துருப்பேன். அதில் நம்ம ஒரு கொஷின்ஸ் வந்து அப்ஜெக்ஷன் வந்து ரைஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த கொஷினுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி அவங்க வந்து ஃபைனல் டிசிஷனுக்காக வச்சுருக்காங்க. அதில் question number one ninety nine இந்த ஆல்ஃபபெட் சீரியஸில் வந்து நம்பர்ஸ் ஆல்ஃபபெட் ஃபாலோ பண்ணி வரக்கூடிய இந்த கொஷின்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஏன்னா இது கன்ஃபியூஸ்டான கொஷின் தான் அண்ட் இதுக்கான ஆன்சர்ஸ் இதில் இல்லை, கண்டிப்பாக இதுக்கு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. ஸோ மற்ற கேள்விகளுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியான விடைகள் தான் வந்து இங்கே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். நம்மளோட ஆன்சர்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து இங்கே செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்ம இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து டீட்டெயில்டான எக்ஸ்ப்ளனேஷனும் வந்து கொடுத்துருக்கோம். அப்கமிங் எக்ஸாம்ஸ் நீங்கள் எழுதக்கூடியவங்க இந்த எக்ஸ்ப்ளனேஷனையும் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த மேக்ஸில் மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்லேயும் வந்து ஆறு கேள்விகளுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஃபைனல் டிசிஷனுக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க. அது எந்தெந்த கேள்விகள் அப்படிங்கிறதையும் இந்த பிடிஎஃப்பில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இது நம்மளுடைய டெலிகிராம் குரூப்லேயே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அதை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டில் டைரெக்டாக போய்ட்டும் நீங்கள் இந்த பிடிஎஃபை ரெஃபர் பண்ணுங்கள்.